ஹாய் காய்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது விஜய் தலைமையில் தவெகோட செயற்குழு கூட்டம் தொடங்கியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கூட்டத்தில் செயற்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் கலந்து கொண்டிருக்காங்க. மக்கள் சந்திப்பு, சுற்றுப்பயணம் குறித்து பேசுவதாக தகவல் வெளியாயிருக்கு. கூட்டணி தொடர்பாக நிர்வாகிகளிடம் விஜய் கருத்து கேட்க இருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. சென்னையில் தமிழக வெற்றி கழகத்தின் செயற்குழு கூட்டம் பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் கட்சியின் தலைவர் விஜய் தலைமையில் தொடங்கியிருக்கு. இதில் செயற்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், சிறப்பாளர்கள் கலந்து கொண்டிருக்காங்க. இந்த செயற்குழு கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் மக்கள் சந்திப்பு, சுற்றுப்பயணம், கூட்டணி தொடர்பான நிர்வாகிகளிடம் விஜய் கருத்து கேட்க இருக்காங்க. தவெக சார்பில் மாவட்ட அளவில் கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்கள், மக்கள் பிரச்சினை ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவது குறித்தும் ஆலோசிக்கப்பட உள்ளன. செயற்குழு கூட்டத்தை தொடர்ந்து தவெகவின் அடுத்த கட்ட நகர்வு தொடங்க இருக்கிறது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
நிகழ்ச்சி முறைப்படி தொடங்குகிறது. இந்த பூமி பந்தின் மீது சூரியனினுடைய அபாய கீற்றுகள் விழுந்து விடாது. எல்லா தீமையும் தானே தாங்கி உன்னத பூமியை உற்று பாதுகாக்கிற ஓசோன் படலத்தை போல தளபதியின் ஓசோன் படலமாக இருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன் என் ஆனந்த் எக்ஸ் எம்எல்ஏ அவர்களை வருக, வரவேற்புரை தருக. ஒரு சிறு கலந்துரையாடல். அப்போது நேரலையை துண்டித்து மீண்டும் தீர்மானங்கள் நிறைவேற்றுகிற பொழுது நேரலையில் உங்கள் கரம் பற்றுவோம். ஸோ இதோடு நம்ம லைவை நிறுத்திக்குவோம். Thanks to media and press.